இந்த மாதிரி ஐட்டம் சூரத்ல உங்களுக்கு யாரும் காட்ட மாட்டேன் வீடியோல.
ம்
வீடியோல என்ன பண்றது, ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், எழுபது ரூபாய், நூறு ரூபாய் இந்த மாதிரி எல்லாம் கேட்டு கேட்டு ஏமாத்துறது பிசினஸ் ஆயிடுச்சு இப்போ. அது நம்மள்கிட்ட அந்த மாதிரி இல்லை.
ம் ம்
நம்மள்கிட்ட குவாலிட்டி என்ன இருக்கு, கலெக்ஷன் என்ன இருக்கு, டிமாண்ட் ஐட்டம் என்ன இருக்கு, அது மட்டும் தான் கஸ்டமர்னை கேட்டு தரேன் நான்.
ஆ ஓ, fully trending.
Fully trending item, fully trending பாருங்க.
ஆ
முந்தே சாரீஸ் டோட்டல் இந்த மாதிரி வரும்.
ம்
இது பிளவுஸ் கூட டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் இருக்கு.
ப்ளவுஸ் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆ டிசைன்ஸ் ஆ
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் போட்டு தௌசண்ட் ஆஃப் டிசைன்ஸ்.
இவ்வளோ டிசைன்ஸ் நம்ம நேரில் வந்து பார்க்குறப்ப பார்த்து எடுத்துக்கலாம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க.
Best best
நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்கண்ணா?
ஆன்லைன் இருக்கு sir. Thirty percent first pay பண்ணணும்.
ஆ thirty percent first pay பண்ணணும்.
Mini minimum ten thousand order இருக்கு மினிமம் பாருங்க.
ஆ மினிமம் பத்தாயிரம் ரூபாய் ஆர்டருங்களா?
ஆமா சார், மினிமம்
ஆ ஆ இது என்ன சாரிண்ணா இவ்வளோ பளபளன்னு இருக்குது?
சார். இது பட்டோலா சாரீஸ் சூப்பர்.
பட்டோலா சாரீஸ்.
இப்போ ஏக்தம் லேட்டஸ்ட். பிளவுஸ் பாருங்க சார், பிளவுஸ் பாருங்க,
ஆ ஓ, இதோட வித் பிளவுஸ் வந்துடுது.
பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு டிசைனர் பீஸ். இதெல்லாம் டிசைனர் பீஸ் இருக்கு.
ஓ, ஊர்ல இருந்துங்க சார் வந்திருக்கிறீங்க?
ஒரு ஆரி
பெங்களூர் சார்.
பெங்களூருங்களா? சரி, இவங்க எப்படிங்க சார் இப்போ பர்ச்சேஸ் பண்ணீங்க? சூரத்தோட அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இங்கத்தி அனுபவமே வேறு சார்.
ஆ ஆ
சூப்பர். இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் அதுக்கு தான் இங்கே தேடி இங்கே வர்றது.
ஆ இங்கே இப்போ இங்கே என்னென்ன லாங்குவேஜிங்க சார் பேசுகிறாங்க எல்லாம்?
இங்கே எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாம் பேசுவாங்க.
சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாம் பேசுகிறாங்களா? இப்போ எவ்வளோக்குங்க சார் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பண்ணியிருக்கோம்.
ரெண்டு மூணு லட்ச ரூபா. சார் இங்கேருந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணால் வந்து சாரீ காமிக்கிறது ஒன்று, கா போடுறது ஒன்றுங்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்க சார் இருக்குது இங்கே?
அதெல்லாம் இல்லை சார், அந்த ப்ராப்ளமெல்லாம் இல்லை.
ஆ என்ன பார்க்குறீங்களோ அதே தான் போடுறாங்க.
என்ன பார்க்குறோமோ அது வருது.
ஆ பார்சல்லாம் எப்படிங்க சார்?
பார்சல் டோர் டெலிவரி வருது சார்.
ஆ உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு உற்பத்தியாளர் மேனுஃபேக்சரா நம்ம எடுத்து போட காரணமே வந்து நீங்க நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தொழில் நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரத்து ட்ரிப் பண்ணிட்டு இருப்போம். நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு தமிழ் பேசுற கடையை எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டீங்க. அண்ணனை பத்தி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசா இருக்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியாது. சூரத்னாவே லீடிங் மேனுஃபேக்சரிங் சாரீஸை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாரு. நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம், நமஸ்தே சார்.
நம்ம கடை பேர் அட்ரஸ் ஒரு டைம் நீங்களே சொல்லிருங்க.
சார் SHIVNYA TEXTILE சூரத்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து த்ரீ கிலோமீட்டர் இருக்கு.
ஆ த்ரீ கிலோமீட்டர் தான்.
த்ரீ கிலோமீட்டர் ஊதுனா தர்வாஜா கிட்ட இருக்கு.
ஆ
ஊதுனா தர்வாஜா சோமா காஞ்சி வாடி, கர்வர் நகர், ரோக்கடியா ஹனுமான்.
ம் ம்
ஊத்னா தர்வாஜா, கர்வர் நகர், ரோக்கடியா ஹனுமான், சோமா காஞ்சி வாடி.
உங்களுக்கு இவரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் டிஸ்கஷன்ல இருக்கும். உங்களுக்கு அப்படியும் தெரியலன்னா வந்து அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும், பிக்கப் அண்ட் டிராப் கூட அண்ணன் பண்ணுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அண்ணா இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து சேரீ வேறம் பண்றோம் அப்படின்னு நினைப்பாங்க, டாப்ஸ் ஒரு இடத்துல எடுக்கணும்னு நினைப்பாங்க.
பண்றேன் பண்றேன் சார். ஆமாம் சார்.
நாம என்னென்ன பண்றோம் இங்க மெயினா?
சார் நம்மள்கிட்ட எல்லாமும் இருக்கு. ஓன்லி சாரீஸ் இல்ல, sarees, dress, kurtis, leggings, tops, palazzo, bridal lehenga, party wear lehenga, குழந்தை ட்ரெஸ்ஸு, Blouse piece, petticoat, saree petticoat, total collection ஒரே ஜாகல இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ம் ah ah இப்போ ஒரு இடத்துக்கு வந்தா எல்லாமே இங்கேயே நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாமும் டோட்டல் டோட்டல் டைம் வேஸ்ட் இல்லாம வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டோங்க, ஒன் டேல எல்லாம் முடிச்சிட்டு திருப்பி போடலாமா?
ஆ ஃபுல்லா ஒன் டேல முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டே இருக்கலாம்.
ஒன் டேல, ஒன் டே ஹாஃப் டேல பண்ணலாமா?
ஆ ஆ ஆ ம் சாரீஸ்லாம் என்ன ரேட்ல இருந்து நான் நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது?
எந்த மாதிரி கலெக்ஷன் சார்? ஃபிஃப்டி ருபீஸ் இந்த ஸ்டார்ட் இருக்கு, ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் கலெக்ஷன் இருக்கு நமக்கு
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு உங்க நாலு ஃப்ளோரும் பார்த்து பொறுமையா பார்த்து எடுத்துக்குவாங்க. நேர்ல வராதவங்களுக்கு ஆன்லைன்ல எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
சார். ஆன்லைன்ல ஆல்ரெடி சப்போர்ட்டட் இருக்கு நம்ம. எனக்கு உங்க சேனல்ல வீடியோ இருக்கு நம்ம, வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு.
ஆ ஆ ஆ வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஆ போட்டோ கூட அனுப்புறேன் நான் அவருக்கு.
ஆ ஆ
போட்டோ இல்லாம வீடியோ கால் வேணுமா பண்ணுங்க, வீடியோ கால்ல கூட செலக்ட் பண்ணலாமா
ஆ ஆ இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க வந்து வீடியோல மட்டும்தான் பேசுறீங்க, ஸ்கிரீன்ல நம்பருக்கு கால் பண்ணா மத்த யார் யாரோ பேசுறாங்க, ஹிந்தியில பேசுறாங்கிறாங்க.
சார்? எப்பவும் கால் பண்ணுங்க.
ஆ
நான் எப்படிதான் இருக்கேன், அண்ணா எப்படி இருக்கேன், அதே மாதிரி நான் தான் உங்களுக்கோசரம் இருக்கேன்.
ஆ ஆ ஆ
அண்ணா எப்படி சூரத்ல சென்னை தான் எங்க சூரத் வந்து வீடியோ ஷூட் பண்றீங்களா உங்களுக்கோசரம், நானும் எப்படிதான் உங்களுக்கோசரம் தான் இருக்கேங்க
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அண்ணன் தான் பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோண்ணா நம்ம ஆன்லைன்ல அங்கே இதை பண்ணுறோம்?
சார். மினிமம் ஆன்லைன் பத்தாயிரம் ரூபாய், மிக்ஸ் பண்ணி வாங்கணும் இருபதாயிரம்.
பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம்.
சாரி ட்ரெஸ் வேணுமா, குர்த்திஸ் வேணுமா பதினஞ்சாயிரம்.
ம்
Lehenga, saris, dress, kurtis, leggings, குழந்தை ட்ரெஸ் எல்லாமும் வேணுமா நாற்பதாயிரம்.
ம் நாற்பதாயிரம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா?
Cash on delivery thirty percent first pay பண்ணணும். தேர்ட்டி பர்சன்ட்ல எப்படி என்ன இருபதாயிரம் இருக்கு, ஆறாயிரம் ரூபாய் கட்டுங்க, இல்ல ஃபைவ் தௌசண்ட் கட்டுங்க.
தேர்ட்டி பர்சன்ட். ம் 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 ஆமாம் ஆமாம்.
மீதி எங்க வீட்டுக்கிட்ட வரும்ல ஒரு இருக்காரு பேல் போடுறீங்களா டன் டன் அப்போ பே பண்ணணும்
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்சல் நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, வரது ஒன்று போகிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி இதாக இருக்கு.
சார்.
சூரத்துனாவே அதான் கொஞ்சம் பயந்துக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆ
அந்த மாதிரி ஆள் நிறைய இருக்கு சூரத்ல.
ஆ ஆ
என்னத்துக்கு என்ன வீடியோ எல்லாரும் போடுறீங்க, அந்த பிசினஸ்கார் யார் இருக்கு, ஓனர் யார் இருக்கு, புரோக்கர் யார் இருக்கு, அது யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ ஆ
நான் சொந்தமா ஓனர் தான் பேசுறேன்.
ம்
உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வராது. ப்ராப்ளம் வந்துருச்சு திருப்பி கொரியர் புக் பண்ணி விடுங்க.
கொரியர் புக் பண்ணிடு தைரியமா எப்போ வந்தாலும் நம்ம கடையில பார்க்கலாம், நேர்ல பார்க்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆ ஆ
நான் என்னத்துக்கு நம்ம விஷயா ஏக்தம் பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் பண்ணணும்.
பர்ஃபெக்ட் பிஸ்னஸ் பண்றோம். ஆ
இன்னொரு ஆளுக்கு கூட பிஸ்னஸ் சொல்லணும்னு பர்ஃபெக்ட் சொல்லணும்.
ஆ ஆ
ஏமாத்தி பிஸ்னஸே பண்ணக்கூடாது.
ஓகே ஓகேண்ணா.
ஏக்தம் ரியல் பிஸ்னஸ் பண்ணணும். ரியலை தான் பண்றேன் நான்.
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அண்ணனோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக தான் நம்ம முடிச்சிருப்போம். நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். டாப்ஸு, அதே மாதிரி குர்த்திஸு, சாரீஸு, பிரைடல் சாரீஸு எல்லாம் போட்டிருக்கிறோம். அதனோட வீடியோ லிங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றும் பார்க்கணும்னா தாராளமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரீஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் சாரீஸ் பார்க்கலாங்களா?
சரி சார், வாங்க காட்டலாம்
ம் இது என்ன செக்ஷனுங்கண்ணா நம்மகிட்ட?
சார். இதெல்லாம் சில்க் ஐட்டம். சில்க் ஐட்டம்ல quality wise costly item, bridal மாதிரி இந்த மாதிரி கன்செப்ட் இது எல்லாமும்
சில்க் item. ஆ ஆ ம் என்ன ரேட்லேருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது?
சார். இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் செவன் ஃபிஃப்டி இந்த ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும்
த்ரீ தௌசண்ட். இதெல்லாம் ஒரு ப்ராஃபிட் வைக்கணும்னா எவ்வளோக்கு நான் வைக்கலாம்?
சார். டபுள் மார்ஜின் வரும்.
டபுள் மார்ஜின் வரும்.
ஆ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் பாருங்க.
ஆ
இப்போ இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள்.
ஆ
இது சி இல்லாம உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு விற்கலாமா.
ம் ம் ஓ, இதுதான் நம்ம ஷோரூம்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆராமாகி ஆராமாகி பெரிய பெரிய ஷோரூம்ல இந்த மாதிரி தான் மார்ஜின் இருக்கும்.
ஆ. ம்.
எங்கெல்லாம் மார்ஜின் டபுள் த்ரிபிள் மார்ஜின் போடுறீங்க சார் இந்த மாதிரி கலெக்ஷனுக்கு.
ம். ம். ஆ.
அப்போ இந்த மாதிரி பாருங்க, இதெல்லாம் ஏக்தம் ஃபேன்சி டிசைனர் பீஸ் இருக்கு சார்.
ம்.
பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இது பாருங்க, எவ்வளோ நல்ல ஐட்டம் இருக்கு சார்.
ம்.
இந்த மாதிரி ஐட்டம் சூரத்ல உங்களுக்கு யாரும் காட்ட மாட்டேன் வீடியோல.
ம்.
வீடியோல என்ன பண்றது, ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் நூறு ரூபாய் இந்த மாதிரி எல்லாம் கேட்டு கேட்டு ஏமாத்துறது பிசினஸ் ஆயிடுச்சு இப்போ.
ம்.
அது நம்மள்கிட்ட அந்த மாதிரி இல்லை.
ம்.
நம்மள்கிட்ட குவாலிட்டி என்ன இருக்கு, கலெக்ஷன் என்ன இருக்கு, டிமாண்ட் ஐட்டம் என்ன இருக்கு, அது மட்டும் தான் கே கஸ்டமர்னு கேட்டு தரேன் நான்.
ஆ. ஓகே, ஓகேங்க.
ஃபெசிலிட்டி இருக்கே, கேஷ் ஆன் டெலிவரி.
ம்.
கேஷ் ஆன் டெலிவரியில் தேர்ட்டி பர்சன்ட் ஃபர்ஸ்ட் பே பண்ணணும், மீதி அமௌண்ட் எங்கே வருவல அப்போ பே பண்ணுங்க.
ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க, இது இந்த மாதிரி collection fully trending item, fully trending பாருங்க.
ம். Fully trending. ஆ.
முந்தே சாரீஸ் டோட்டல் இந்த மாதிரி வரும்.
ம்.
இது பிளவுஸ் கூட டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் இருக்கு.
ப்ளவுஸ் கூட டிஃப்ரெண்டா இருக்கு. ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் போட்டு உங்களுக்கு கவுண்டர்ல போய் போயிடுச்சு டபுள் ரேட் பண்ணுங்க, யாரும் கேட்ட முடியாது.
ம். டபுள் ரேட் பண்ணலாம்.
என்னத்துக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் யாருக்கிட்ட இருக்காது.
ஆ.
உங்க ஊர்ல கூட கேரண்டி சொல்றேன், இந்த மாதிரி கலெக்ஷன் யாருக்கிட்ட இல்ல
ஆ. இது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்மகிட்ட எத்தனை இருக்குண்ணா டிசைன்ஸ் எல்லாம்?
சார். நிறைய இருக்கு, தௌசண்ட் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு இதுல, தௌசண்ட் ஆஃப் டிசைன்ஸ்
ஆ. ஆ. இவ்வளோ டிசைன்ஸ் நம்ம நேர்ல வந்து பாக்குறப்ப பார்த்து எடுத்துக்கலாம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறீங்க.
best best.
நேர்ல வராதவங்களுக்கு ஆன்லைன்ல எப்படிங்கண்ணா?
ஏன்ல ஆன்லைன் இருக்கு sir. Thirty percent first pay பண்ணணும்.
ஆ.
Mini minimum ten thousand order இருக்கு மினிமம் பாருங்க.
Thirty percent first pay பண்ணணும். ஆ. மினிமம் பத்தாயிரம் ரூபாய் ஆர்டருங்களா?
ஆமா சார், மினிமம்
ஆ. ஆ. இது என்ன சாரிண்ணா இவ்வளோ பளபளன்னு இருக்குது?
சார். இது பட்டோலா சாரீஸ் சூப்பர்.
பட்டோலா சாரீஸ்.
இப்போ ஏக்தம் லேட்டஸ்ட் பிளவுஸ் பாருங்க சார், பிளவுஸ் பாருங்க,
ஆ. ஓ, இதோட வித் பிளவுஸ் வந்துருது.
பிளவுஸ் பாருங்க எவ்வளவு டிசைனர் பீஸ். இதெல்லாம் டிசைனர் பீஸ் இருக்கு.
ஓ, ஒரு ஆரி ஒர்க் பண்ண பிளவுஸும் இருக்கு அப்படியே நம்ம கிட்ட.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு சூரத்ல நைன்டி நைன் பர்சன்ட் யாரும் காட்ட மாட்டா வீடியோல.
ஆ. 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 ஃபுல்லா நம்ம விரிச்சே காமிக்கிறோம். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
ஆமா ஆமா சார்.
சாரீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே விரிச்சு காமிக்க மாட்டாங்க. நீங்க விரிச்சே காமிக்கிறீங்க. இப்ப வீடியோ கோசரம் தான் இப்படி காமிக்கிறீங்களாண்ணா, இல்ல நேர்ல வந்தாலும் இதே மாதிரி பாக்கலாங்களா?
காஸ்ட்லி ஐட்டம் இல்ல இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்ல வருவீங்களா அவரு கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எல்லா ஃபெசிலிட்டி பண்றேன்.
ஆ. ஆ.
பிக் அண்ட் ட்ராப் கூட இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துருவாங்களா.
ஆ. ம்.
இப்போ கஸ்டமர் கிட்ட ரிவ்யூஸ் கூட இருக்கு. அதுல கஸ்டமர் என்ன வந்துட்டீங்க சருக்கு எவ்வளோ வாங்கிட்டீங்க எல்லாமும் கேட்டுட்டீங்களா
ஆ. ஆ. ம். ஃபுல்லா இவங்களோட contact details, address, location map இருக்குங்க. அதே மாதிரி நீங்க வரீங்கன்னா வந்து அண்ணனை வந்து கால் பண்ணா, ஆனா தமிழ் நீங்க வீடியோல மட்டும் பேசுறீங்களா இல்ல கடையில எப்போ இருந்தாலும் நம்ம பாக்கலாங்களா?
சார்? கால் பண்றீங்க அப்போ கூட பேசுறேன்.
ஆ.
கடையில வருவீங்களா ஃபுல்லு ஃபெசிலிட்டி பண்றேன்.
ஆ. ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அண்ணன் கடை வந்து தமிழ்லயே இருக்குங்க. போர்டு பாத்தீங்கன்னா தெரியும்.
சூரத்ல யாருக்கிட்டாலும் இருக்காது போர்டு இந்த மாதிரி.
ஃபுல் அண்ட் ஃபுல் போர்டு பாருங்க, தமிழ்லயே இருக்கும். ஸ்டார்டிங்ல நம்ம அதையும் காமிச்சிருப்போம் பாருங்க. வீடியோக்கோசரம் பிரிச்சு காமிக்கலைங்க. லைவா நீங்க வந்தீங்கன்னா இதே டேபிள்ல நீங்க பார்த்து பிரிச்சு பார்த்து வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்கு சார். இது ஒன்னு ரெண்டு மூணு எல்லாம் நிறைய collection, collection of trending collection என்ன இருக்கு அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு.
ஆ. ஆ. ஃபுல்லா பாருங்க, இதெல்லாம் கலெக்ஷன்ஸ்.
இது pure organza sir,
இது சாரீஸ் எல்லாம் பிரிச்சே காமிக்க தேவையில்ல, கேட்லாக் வச்சு எடுத்துடலாம் நம்மளுக்கு.
pure organza, pure organza sir.
ஆ. ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன் பியூர் டிஜிட்டல் ஒர்கென்ஜா பாருங்க.
ம். ம். ம்.
Super collection. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணுமா?
ஆ.
SHIVNYA TEXTILE தான் வேணுமா, யாருக்கிட்டனும் இல்லை.
ம் ம். ஃபுல்லாக வித் கேட்லாக்கோடய நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம் நம்மளுக்கு.
இந்த மாதிரி கலெக்ஷன் நான் கேரண்டி சொல்றேன் உங்களுக்கு, SHIVNYA TEXTILE இருக்கும், வேற யாருக்கிட்டனும் இருக்காது.
ஆ
பாருங்க, சூப்பர் சூப்பர்.
ஆ ஆ
இது துணி பாருங்க, சூப்பர், ஏக்தம் different of type, different collection, different design, different pattern பாருங்க.
ஆ. ம்.
ஹேண்ட் ஒர்க் கூட இருக்கு அதுல.
ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் எல்லாமே.
சில்க்ல இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப கஷ்டம் சார்.
ம் ம்.
அது கூட இதுல இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் டிசைன் நிறைய டிசைன் இருக்கு. இது ஒன்னு ரெண்டு டிசைன் இல்ல சார், நிறைய டிசைன் இருக்கு பாருங்க.
ம்.
போச்சம்பள்ளி டிசைன் இது, சில்க்ல போச்சம்பள்ளி டிசைன். ஆனா போச்சம்பள்ளி சாரி கிடையாது இது, இது சூரத் சாரி தான்.
ம். ஆ.
ஆனா போச்சம்பள்ளி டிசைன் பண்ணிட்டு அதுல ஆ டிஃப்ரெண்டா கலெக்ஷன் வரும் பாருங்க.
சூரத் சாரி. அந்த டிசைன்ஸ் நாமளே இங்க ரெடி பண்றோம். ஆ. ம் ம்.
முன்னாடி இது பிளவுஸ் கூட டிஃப்ரெண்டாக இருக்கு சார், கலர் டிஃப்ரெண்ட்.
ம். ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமா உங்களுக்கு? SHIVNYA TEXTILE தான் வரணும்.
ஓகே.
நிறைய ஆள் என்ன சொல்றது, SHIVNYA TEXTILE தான் என்னத்துக்கு, வேற நிறைய இருக்குல்ல, பரவாயில்ல நிறைய இருக்குன்ற அதுல டிஃப்ரெண்ட் என்ன இருக்கு, SHIVNYA TEXTILE different என்ன இருக்கு, SHIVNYA டெக்ஸ்டைல்ல ட்ரெண்ட் கிடைக்குது, எப்பவும் ட்ரெண்ட் பாருங்க.
ம். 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 ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ட்ரெண்டிங்கான சாரீஸ் எல்லாமே.
இது daily wear saree. அந்த daily Wear sarees கூட collection, trending collection.
Daily wear sari. ஆ. இது இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து நான் daily wear சாரீஸ்லாம் ஆரம்பிக்கிறேன்?
Daily wear sarees fifty rupees தான் ஸ்டார்ட் இருக்கு. இது ஃபிஃப்டி ருபீஸ் எல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் கூட காட்டுறேன் நான் உங்களுக்கு.
ஃபிஃப் ஆ. ஆ ஆ.
இந்த மாதிரி எல்லாம் டிசைனர் இது, இதெல்லாம் துணினே டிஃப்ரெண்ட் இது பாருங்க.
இதெல்லாம் டிசைனர் சாரீஸ். ஆ.
கையில பாத்துங்க டிசைன் எப்படி இருக்கு,
ஃபுல்லா டிசைன்ஸ்.
ஏக்தம் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்கு, டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு
ம். இதெல்லாம் பாக்ஸுக்கு எத்தனை பீஸ்ண்ணா வருது?
சார். இதுல டுவெல் பீஸ் வரும், எட்டு பீஸ் வரும், டென் பீஸ் வரும்.
ஆ.
வேற வேற டிசைன், வேற வேற கலெக்ஷன், வேற வேற டிசைனுக்கு வேற வேற இது.
ம் ம்.
இது பாருங்க, துணி பாருங்க.
ஆ. துணி அழகா பார்க்கவே இதா இருக்குது, நல்லா சாஃப்டா இருக்கு.
நான் சொல்றேன்ல, எப்படி வேணுமா எப்படி யூஸ் பண்ணுங்க.
ஆ. ம் ம்.
என்ன ஆயிடுச்சு, எதுவும் ப்ராப்ளம் வந்துருச்சு?
ம் ம். எதுவும் ப்ராப்ளம் வரல.
அந்த மாதிரி இந்த மாதிரி சாருக்கு வேணுமா SHIVNYA TEXTILE வேணுமா?
ம். ஆ ஆ.
வேற எல்லாமும் சம்பாதனை பண்றீங்க, எல்லாமும் பண்றீங்க, அந்த இந்த மாதிரி கலெக்ஷன் இல்ல அவர்கிட்ட.
ஆ ஆ. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லை.
நல்லா ஐட்டம் வாங்கிக்கோங்க, நல்லா பிசினஸ் ஆகும், நல்லா ப்ராஃபிட் வரும்.
ம். ம்.
இப்போ கஸ்டமர் வந்துட்டீங்களா, பேசிட்டீங்களா, அவர் சருக்கு இது டோட்டல் இது வாங்கிட்டீங்க பாருங்க.
ஓ, இப்போ பேசிட்டு இருந்த நம்ம தமிழ் கஸ்டமர் இந்த சரக்கு ஃபுல்லா வாங்கி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ டோட்டல்
ஆ.
இந்த மாதிரி லாட் ஆஃப் கலெக்ஷன் வேணுமா, லாட் ஆஃப் டிசைன் வேணுமா பாருங்க, எவ்வளவு பெஸ்ட் கலெக்ஷன்.
ம்.
யார் தருவாங்க இந்த மாதிரி
ஃபுல்லா இதுவெல்லாம் ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. அடுத்து இது செக்ஷன்ல பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாருங்க.
சார்?
இதெல்லாம் ஆ ஆ
இதுல மார்ஜின் எப்படி இருக்கு தெரியும் உங்களுக்கு? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சாருக்கு சீதா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணுங்க.
ஆ. அழகா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம்.
ஐநூறு ரூபாய் சாருக்கு இருக்கே எட்டுநூறு ரூபாய்க்கு பண்ணுங்க.
ஆ.
நான் சொல்றேன் உங்களுக்கு கேரண்டி. சேல் ஆகல திருப்பி திரும்ப கொடுங்க, நான் சேஞ்ச் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ம்.
Bundle to bundle, set to set இருக்கணும்.
செட் டு செட் அந்த அளவுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குங்கிறீங்க.
Total collection, design different collection, different pattern, different boutique type collection.
ஈஸியா சீல இருக்கும். ஆ ah. ம்.
எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும் சார்.
ம். ஓகே ஓகேண்ணா.
லீலன் வேணுமா இருக்கே, சில்க் வேணுமா இருக்கே, ஒர்கேஞ்சா வேணுமா இருக்கே, காதி வேணுமா இருக்கே, டோட்டல் கலெக்ஷன் உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமா அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு சார்.
ம். ஆ ஆ. டோட்டல் கலெக்ஷன். ஆ. ம் ம்.
Total lot of collection.
ஃபுல்லா வந்து நம்ம பாத்தீங்கன்னா பேசுறதோட கிடையாது, கலெக்ஷன்ஸே நம்ம கிட்ட பேசுவோம்.
கரெக்ட்.
ஆ.
நானும் பேச முடியாது, நம்ம கலெக்ஷன் பேசுறது.
ஆ ஆ ஃபுல்லா பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க வித் கேட்லாக். நீங்க கேட்லாக் விரிச்சு வச்சே வித்தரலாம், சீலையை விரிச்சு வைக்க தேவையில்ல.
சார். கேட்லாக்ல நம்மளுக்கிட்ட டூ ஃபிஃப்டி ஸ்டார்டிங் இருக்கு.
டூ ஃபிஃப்டில இருந்து இருக்கு.
மார்க்கெட்ல என்ன பண்றது, நிறைய ஆளு நூத்தி இருபத்தஞ்சு சாரி பாக்ஸ்ல போட்டு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி கேட்லாக்ன்றாங்க.
ஆ.
அது கேட்லாக் கிடையாது, அது லூஸ் ஐட்டம் பாக்ஸ்ல போட்டு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு அனுப்புறது வேண்டாம்.
ஆ. ஆ. ம் வேணாம்.
ஒரிஜினல் கேட்லாக் என்ன மாதிரி இருக்கு, டூ ஃபிஃப்டி இருக்கு, டூ ஃபிஃப்டி தான் தரேன் நான்.
Okay okay.
வேணுமா நூத்தி இருபத்தஞ்சு சாரி கூட நான் பாக்ஸ்ல போட்டு கொடுத்துறேன்.
ம் ம்.
ஆனா எந்த மாதிரி அல்ல, ரியல் பிசினஸ் என்ன இருக்கு, ரியல் பிசினஸ் என்ன மாதிரி இருக்கோ அது பண்ணணும்.
ம். ம் ம்.
பாருங்க சார், இந்த மாதிரி கலெக்ஷன், இதெல்லாம் கலெக்ஷன் வேணுமா?
ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணுமா? ட்ரெண்ட் வேணுமா? ட்ரெண்ட் சூரத்ல சிவன்யா டெக்ஸ்டைல்ல வரும்.
ஃபுல்லா ஒரு ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கிறீங்க.
ஏக்தம் ட்ரெண்டிங் வேணுமா? SHIVNYA TEXTILE தான் வரணும்.
ம் ம்.
வரணும், எப்படி வரணும்? ரயில்வே ஸ்டேஷன் வருவீங்க, கால் பண்ணுங்க, நான் ஆட்டோமேட்டிக் ஆளை அனுப்புறேன்.
ம் ம்.
பீக் அண்ட் ட்ராப் ஆட்டோமேட்டிக் பண்றேன்.
Okay okay.
நிறைய ஆள் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட கேட்பவாங்க உங்களுக்கு, வாங்கோ நான் காட்டுறேன், நான் இருக்கேன், நான் நம்மளது கடை இருக்கேன், வேண்டான்னு சொல்லுங்க.
ம் ம். ம். ம் ம்.
எனக்கு வந்து இங்கே நிறைய வேற விஷயம் ஆயிடும், நான் வீடியோல பேச முடியாது.
ம். ம்.
பாருங்க, digital linen sir, digital linen பாருங்க, இது டிஜிட்டல்,
Digital ஃபுல்லா வந்து digital printing பார்த்தீங்கன்னா ஆ.
pure digital sir. ஓப்பனே பண்ணலாமா சார்? பாருங்க, பியூர் டிஜிட்டல் இது.
ம். Pure digital.
இந்த மாதிரி கசல் கன்செப்ட் உங்க ஊர்ல தௌசண்ட் ருபீஸ் கூட விற்கிறீங்க.
ம். தௌசண்ட் ருபீஸ் கூட விற்கலாம்.
ஆமா சார்.
ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மள்கிட்ட வந்து four fifty, four seventy, four ninety, five hundred, five fifty வரைக்கும் நல்லா நல்லா பெஸ்ட் கலெக்ஷன் இருக்கு.
பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கு. ஆ.
டோலா சில்க் கூட கல் கன்செப்ட் இருக்கு. டோலா சில்க்ல நம்மள்கிட்ட almost start up two fifteen தான் ஆகும்.
ம் ம்.
அது கூட தௌசண்ட் வரைக்கும் கலெக்ஷன் இருக்கு நம்மள்கிட்ட. லாட் ஆஃப் கலெக்ஷன், உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன் தரேன்.
ஆ.
வெரைட்டி நிறைய இருக்கு, குவாலிட்டி வைஸ் ஃபேப்ரிக்ஸ் நிறைய இருக்கு, டிசைன் ஆஃப் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ம்.
டோட்டல் நான் இந்த வீடியோல சில்க் மட்டும் தான் காட்டுறது உங்களுக்கு.
ம் ம்.
டோட்டல் பாருங்க, இந்த சைட்ல வாங்க திருப்பி இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி வேணுமா நிறைய இருக்கு. நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி அறுபத்தஞ்சு, இருநூறு ரூபாய், நூத்தி தொண்ணூறு ரூபாய், நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, முந்நூறு ரூபாய், இருநூத்தி எழுபது, இருநூத்தி அறுபது.
ம். ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்குது சார்.
ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா இருக்கும்.
ஆ கிரேப் வேணுமா, சிப்போன் வேணுமா, மார்பிள் வேணுமா, ஜார்ஜெட் வேணுமா, டோட்டல் கலெக்ஷன் உங்களுக்கு இதுல சூரத்ல SHIVNYA TEXTILE கிடைக்குது.
ஆ.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு நான் சொல்ல முடியாது, இது டிசைன் இது, இது டிசைன் இது எனக்கு வீடியோல எல்லாம் ரேட் பேசலாம் சார், பேச முடியாது.
ஆ. ம் ம்.
என்னத்துக்கு வந்து பிஸ்னஸ் பண்றது ஆள் நம்மள்கிட்ட வாங்குறது அவருக்கு ப்ராப்ளம் ஆகும்.
ஆ
அது ப்ராப்ளம் வேண்டாம் தான் நான் இந்த மாதிரி ரேட் சொல்ல மாட்டேன்.
Okay okay okay.
இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஃபுட்பாத்ல விற்கிறீங்க அது மாதிரி கலெக்ஷன் இருக்கு.
ம்.
உங்களுக்கு கடை இருக்கு அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு பெரிய ஷோரூம் இருக்கு அந்த மாதிரி கலெக்ஷன் கூட இருக்கு.
ம் ம்.
திருப்பி இந்த மாதிரி பாருங்க, இது கலெக்ஷன், இதுல ட்ரெண்ட், இது ப்ராஃபிட், இதுல ப்ராஃபிட் எப்படி இருக்கு சார் தெரியும் உங்களுக்கு?
ம்.
சீதா six fifty sarees thousand five hundred கூட விற்கலாம்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட விற்கலாம்.
ஆ, இந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தான் தோணும். நாம் இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களோட டாப்ஸு, லெக்கின்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெனங்கா வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி உங்களோட contact details, address, location map எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் கால் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பயே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். செக்ஷன் வேறையாக எல்லாமே இருக்குங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு நல்ல ஒரு மேனுஃபேக்சர் வீடியோடு மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.